ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் VinuPiri. எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டேன்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருக்குமே கோகுல் அஷ்டமி வாழ்த்துக்கள். பாய்.
வாங்கி போகணும்.
எல்லா ட்ரெயினுமே போகுங்க.
சும்மா ஜென்ரலில் ஏறி இருக்கலாம்ல.
அதில் இருக்கலாம்.
அதான் என்ன என்ன அங்கே பார்த்து.
நாங்கள் வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து எல்லாருமே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சாப்பிட்லாம், கடையில எல்லாம் சாப்பிட்டுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி வந்துட்டோம். நான் வெஜ்ஜு மட்டும்தான் சாப்பிடுவோம். நான்வெஜ்ஜு வந்து கோயிலுக்கு போகிறப்ப எப்பயுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம். எல்லோரும் உட்காந்துருக்காங்க. இது வந்து ஹஸ்பண்டு, அங்கே வந்து அப்பாவும் தம்பி இதில் உட்காந்துருக்காங்க. இதில் வந்து தங்கச்சி, பாப்பா, அம்மா. நாங்கள் பஸ் ஏறிட்டோம். சாப்பிட்டு பஸ்ஸில் வந்து உக்காந்துட்டோம். இதில் வந்து அப்பா உட்காந்துருக்காங்க, இதில் வந்து அம்மா. எல்லாரும் பஸ்ஸில் உட்காந்துட்டாங்க. ஓகே, அங்கே போய் பார்க்கலாம். இது என்ன? இதுதாங்க திருச்சி காவிரி ஆறு, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போகுது பஸ்ஸு. திருச்சி காவிரி ஆறு எவ்வளோ பெருசாக இருக்கு.
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி பஸ் ஸ்டாண்ட், திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சமயபுரம் போகிறதுக்கு அங்கே ஒரு பஸ் இருக்குது. சமயபுரம் கோவிலுக்கு நேராக போகிறதுக்குன்னு ஒரு பஸ் இருக்குது. அங்கே போயிட்டோம். அப்புறம் வந்து அங்கே திருச்சி பஸ்லேருந்து சமயபுரம் ரோடு செமையாக இருந்தது. அந்த ரோடு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது, அட்ராக்டாக இருந்தது, ஒரு டிசைனாக இருந்தது. நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி ரோடு. நானெல்லாம் சும்மா லோக்கலில் இந்த மெயின் தார் ரோடு இப்படி தான் பார்த்துருக்கேன். வெளியில் போகிறப்ப தான் இந்த மாதிரியெல்லாம் பாலமாக போட்டு ரோடு பார்த்துருக்கேன். பார்க்க சொல்ல வார்த்தையில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பஸ்ஸு ஸ்பீடாக போயிடுச்சு. நாங்களே டைம் ஆயிடுச்சு. நாங்களே 4 மணிக்கு தான் அங்கே போய் ரீச் ஆனோம். 11 மணிக்கு பஸ் ஏறி 4 மணிக்கு தான் நாங்கள் திருச்சி பஸ் ஸ்டாண்டு ஏறி அங்கே போனால் நட சாத்திடுவாங்களான்னு ஒரு பயம், கூட்டமாக இருக்குமான்னு அதுவும்.
தங்களது கோரிக்கைகளை தாங்கள் தாங்கள் குடும்பம் தகவல்களை தெரிவித்து தங்கள் ஆலோசனைகளை
இவ்வாறு அளிக்கப்படும் தொகை அவ்வளவும் ஏற்புடையதாகும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
ஹாய் மக்களே, நாங்கள்லாம் சமயபுரம் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். வந்து சாமி கும்பிட இப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகுறோம். அங்கே போயிட்டு நான் போடுறேன். எல்லாருமே சாமி கும்பிடுங்க. நல்லா கும்பிட்டு நல்லா ஜாப் கிடைக்கணும், இன்னொன்று நல்லா படிப்பு வரணும், லைஃப் நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணக்கூடாது. நமக்கு வந்தாங்கன்னா அவங்களே கடவுள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினச்சி எல்லாரும் கும்பிடுங்க. நீங்களும் சாமி ஓகே. நாங்கள் வந்து கோயிலில் வந்து
ஆட முடியாது.
லைனில் நின்றுட்டோம். வாங்க, அந்த லைனில் இருக்கிற எல்லாம் பொது தரிசனத்தில் தான் நிற்கணும். டைம் பார்த்தீங்கன்னா மணி 4 ஆயிருச்சு. இனி சாமி பார்த்துட்டு வேணா கூட்டம் இருக்குது இல்லை அந்த மாதிரி இருக்குது. வேணா கால்டா லைனில் போகலாம். திருச்சியில் அந்த கோயிலில் போயிருக்கிறவங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு வந்தோம்.
என்னப்பா இந்த பக்கம்?
எங்கள் நேரம் என்னமோ நல்ல நேரமோ போகல. கூட்டம் இருக்குதே, வேணா ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்குது. ஃபேனு சுற்றி இருக்குதுங்களா, நல்லா ஜில் ஜில் ஜில்னு இருக்குது, தூக்கம் வர மாதிரி இருக்குது. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். சிறப்பாக இருக்குது கும்பிட்டோம். இங்கே மேலே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து திருச்சி போய் சுற்றி பார்த்துட்டு இப்போ ஈரோடு பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். மணி எத்தனைன்னா மணி 3:30. 3:30க்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்டு. இப்போ பஸ் எங்களுக்கு கிடைக்காது. அதனால மேட்டூர் பஸ் ஏறி தான் நாங்கள் போய் ஸ்டாப்பில் இறங்க வேணும். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. 3:30 மணிக்கு நம்ம எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன்னா நான் தூங்கவே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக தூங்காத நாளே இன்னைக்கு தான்.